நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். 100 கிராம் சின்ன வெங்காயம் ஸ்மால் ஆனியன் எடுத்துக்கிறதுனால அதில் வந்து என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குன்னா 82 கிராம் அளவுக்கு 82% அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதாவது நீர்ச்சத்து 82% அளவுக்கு நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1.2% அளவுக்கு புரதச்சத்து ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. 11% அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. 47 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. 50 மில்லிகிராம் அளவுக்கு பாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் B2 and vitamin சியும் அதிகமாக இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் வந்து டெய்லி நம்ம எடுத்துக்கும் போது அனிமியா ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அவங்க எடுத்துக்கிற மெடிசன்ஸோட இந்த சின்ன வெங்காயமும் எடுத்துக்கும் போது அவங்களோட அந்த ப்ராப்ளம் வந்து சீக்கிரமே க்யூர் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த சின்ன வெங்காயம். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட நம்ம ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுனால அனிமியா ப்ராப்ளமை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரத்த சோகை நோயை ப்ரிவென்ட் பண்ணுறது தடுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நீ பெயின், ஹெட் ஏக்கெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி தலைவலி, முழங்கால் வலியெல்லாம் வரும்னா அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்றும் ரொம்ப முக்கியமாக இதில் ஆன்டி கிளாட்டிங் ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே அதிகம். அதனால் இது நான் பிளட் கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது ஹார்ட்டுக்கு போகிற பிளட் வந்து கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து டெய்லி 1 or 2 ராவாக பச்சை இந்த சின்ன வெங்காயம் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த சின்ன வெங்காயம் வந்து டெய்லி எடுத்துக்கும் போது ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்குது, ஃப்ளெவனாய்ட்ஸும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து இன்ஃப்ளமேஷன் ப்ராப்ளமை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால விட்டமின் சியும் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட இம்யூனிட்டியும் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதில் கால்சியம், பாஸ்பரஸ் ரெண்டுமே அதிகம். அதனால் இது நம்மளோட எலும்புகளை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதில் ஆர்கானிக் சல்ஃபர், இந்த ராவாக எடுத்துக்கும் போது இதில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் சல்ஃபர் வந்து நம்மளோட பேட் ஃபேட்டை, கெட்ட கொழுப்பை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் எடுத்துக்கும் போது கெட்ட கொழுப்புக்கெல்லாம் குறையிறதுக்கு ரொம்பவே நல்ல சான்ஸாக இருக்குது. ஏன்னா இதில் ஆர்கானிக் சல்ஃபர் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்பவே அதிகம். அதனால் ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து எடுத்துக்கும் போது அந்த கருவில் இருக்க குழந்தைகளோட பிரெயின் க்ரோத்துக்கும் ரொம்பவே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சின்ன வெங்காயம். அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கனால இது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே அதிகம். அதனால் இது கோல்டு, காஃப் இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, சளி இருமலை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வெங்காயம் ஜூஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, அதோட ஹனி சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது பைல்ஸ் ப்ராப்ளமை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு மெடிசன் இது. பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சின்ன வெங்காயத்தோட ஹனி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்ல ஒரு மெடிசனாக இருக்கும், அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ரீத்திங் ப்ராப்ளமையும் வந்து இந்த சின்ன வெங்காயம் எடுத்துக்கும் போது ப்ரீத்திங் சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுங்களுக்கு அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஃபீடிங் மதர்ஸ்க்கு வந்து அந்த ப்ரெஸ்ட் மில்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வெங்காயத்தில் ஃபைரித்தியோன்கிற ஒரு கெமிக்கல், ஃபைரித்தியோன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்குது. இது எதுக்கு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாக ஆக்ட் ஆகும். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்மளோட பிரெயினோட மூளையோட ஹெல்த்தியான பிரெயினுக்கும், அது மட்டும் இல்லாமல் பிரெயினுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷனை வந்து ப்ராப்பராக, அதாவது பிரெயினுக்கு மூளைக்கு ப்ராப்பர் பிளட் சர்க்குலேஷனுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த சின்ன வெங்காயம் எடுத்துக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் இது டிமென்ஷியா மாதிரியான மெமரி லாஸ் ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கிறதுக்கும், ஃப்யூச்சரில் வராமல் இருக்கிறதுக்கும், நம்மளோட மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வெங்காயத்தில் அல்லிசின், கியூரிசிட்டிங்கிற ரெண்டு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்மளோட பிளட் ப்ரெஷர் லெவலை எப்போவுமே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும், எல்டிஎல்ங்கிற பேட் கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால இது ஹார்ட் டிசீசஸ்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது இந்த சின்ன வெங்காயம் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது இது நம்மளோட பிளட் வெசல்ஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, ரத்த நாளங்கள், அதை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கும், இறுக்கங்கள்லாம் வராமல் இல்லாமல் இருக்கிறதுக்கும், ப்ராப்பர் பிளட் சர்க்குலேஷன் ஹார்ட்டுக்கு போகிற பிளட்டை வந்து ப்ராப்பராக போகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த சின்ன வெங்காயம் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக இந்த சின்ன வெங்காயத்தில் எத்தில் அசிட்டேட்டுங்கிற ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்மளோட பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், நம்ம பாடியில் வந்து ஃபேட்டு வந்து டெபாசிட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால லிவர்லேயும் வந்து தேவையற்ற கழிவுகளையும் வந்து ரிமூவ், எல்லா விதமான தேவையற்ற கழிவுகளையும் லிவரில் கல்லீரலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தேவையற்ற கழிவுகளையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் தொடர்ச்சியாக எடுக்கும்போது நல்லாவே பெனிஃபிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது டயபெட்டிஸ்க்கான சான்சஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. முக்கியமாக டைப் 2 டயபெட்டிஸ்க்கான சான்சஸை வந்து ஃப்யூச்சரில் வந்து சர்க்கரை நோயே வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த சின்ன வெங்காயம் தொடர்ச்சியாக நம்ம டெய்லி ஃபுட்டில் எடுத்துக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் இதில் சைனஸ் ப்ராப்ளம் வந்து இதில் வந்து ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டியும் ரொம்பவே அதிகம். இந்த ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கிறதுனால இது குழந்தைங்களுக்கு இது அந்த வயிற்றில் குடல் குழந்தைங்களுக்கு வயிற்றில் குடல் புழுலாம் வரும்ல, அந்த ஓம்ஸ்லாம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கிறதுனால சைனஸ் ப்ராப்ளம் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, சைனஸ் ப்ராப்ளம்னால அந்த கன்னத்துலலாம் இன்ஃப்ளமேஷன் ஆகணும், வீக்கமாகும், தலைவலி வரும்னு அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த டெய்லி தொடர்ச்சியாக 1 or 2 ராவா பச்சையாக இந்த சின்ன வெங்காயம் எடுத்துக்கும் போது அந்த சைனஸ் ப்ராப்ளம்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால இதை கண் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான நோய்களும் வராமல், பிற்காலத்தில் வராமல் இருக்கிறதுக்கும், ஐசைட்டை வந்து கண் பார்வையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக இது நம்ம ஸ்கின்னை வந்து எப்போவுமே ஹெல்த்தியாகவும் க்ளோவிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டு இருக்குல்ல, அதில் அதிகமான நியூட்ரியன்ஸ் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக உள்ளது வந்து இந்த சின்ன வெங்காயம் தான். அதனால நம்ம பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறத விட சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக நம்ம டெய்லி ரொட்டீனில் வந்து சின்ன வெங்காயம் அதிகமாக இருக்கும்போது நம்மளோட ஹெல்த்துக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.